கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே கிறிஸ்துவின் சிலுவையின் பாடுகளை குறித்து நம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் சிந்திக்கலாம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கும், ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாக இருக்கிறது என்று சத்திய வேதம் நமக்கு அறிவிக்கிறது. ஆகவே இந்த சிலுவை பற்றியதான காரியங்களை அறிந்து கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த உலகத்திலே சிலுவை என்கிற ஒரு வார்த்தை பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டது. இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையிலே நமக்காக நம்முடைய பாவங்களை போக்கும்படியாய் மரித்ததின் அடையாளமாய் இருக்கிறது. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிற அந்த வார்த்தை மரத்திலே தூக்கப்பட்டு உனக்காகவும் எனக்காகவும் இயேசு சாபமானார். நியாயப்பிரமாணத்தில் நின்று நம்மை நீங்களாக்கி மீட்டார். ஆகவே இந்த சிலுவையின் அடையாளத்தை குறித்து ஒரு சில காரியங்களை நான் உங்கள் மத்தியிலே சொல்வதற்கு வாஞ்சிக்கிறேன். சங்கீதம் நூத்தி மூன்றாம் சங்கீதத்திலே தாவீது சொல்லும்பொழுது பதினோராம் வசனத்திலே, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிற மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரியதாக இருக்கிறது என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் மனிதனுக்கு வாழ வேண்டிய மனிதன் வாழ வேண்டிய இடம் பூமி, தேவன் இருக்கிற இடம் பரலோகம். வானத்தில் இருக்கிற கர்த்தர் பூமிக்கு இறங்கினார், பூமியின் மனுமக்களை ரட்சித்தார். மேற்குக்கும் கிழக்குக்கும் உள்ள தூர பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். இதுதான் சிலுவை நமக்கு செய்த ஒரு மேன்மை. பூமியில் இருக்கிற மனுஷனுக்கும் பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கும் பிரிவினை உண்டாக்கினது அக்கிரமம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ரெண்டுல வாசிக்கிறோம், நம்முடைய அக்கிரமங்களே நமக்கும் தேவனுக்கு நடுவாக பிரிவினை உண்டாக்கினது என்று சொல்லி அந்த பிரிவினையை தகர்த்து தேவனோடு ஒப்புரவாகும்படியாய் சிலுவையிலே இயேசு ஜீவனை தந்து நம்மை அவரோடு ஒப்புரவாக்கினார். பூமியில இருக்கிற மனுஷனுக்கும் பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கும் ஒரு தொடர்பை நடுநாயகராய் இயேசு வந்து மேற்குக்கு கிழக்குள்ள பாவங்களை விலக்கி நம்மை ரட்சித்தார். இதோ ரட்சிக்க கூடாதபடி அவருடைய கை குறுகி போகவில்லை, கேட்கக்கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. ஆகவே அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை.
வானத்தின் கீழே பூமி மீதெங்கும் அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று வேதம் நமக்கு தெரிவிக்கிறது. நாம் ரட்சிப்பதற்கு இயேசு பயன்படுத்தின சபிக்கப்பட்ட மரமாகிய அந்த மரம் நமக்கு சிலுவையாக இருக்கிறது. அந்த சிலுவை பாடுகளின் அடையாளமாக இருக்கிறது. கிறிஸ்து உனக்காக எனக்காக பாடுபட்டு நம்மை ரட்சித்து நம்மை மீட்டுக் கொண்டார். நாமும் அநேகருக்காக கிறிஸ்துவின் நிமித்தமாய் நிந்தைகளையும் பாடுகளையும் இந்த பூமியிலே அனுபவித்தால் அநேக ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள் வழிநடத்துவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தையை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.